தலைமை ஆசிரியராக பணியாற்றுகிறேன். மத நம்பிக்கையிலும் ஜாதி நம்பிக்கையிலும் நான் அதற்கு அப்பாற்பட்ட மனிதனாக இருக்கின்றேன். புரட்சியாளராக தோன்றிய புத்தரையும் நபிநாயகத்தையும் நான் நேசிக்கக்கூடியவன். உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய இந்து மதத்தில் சாதிய பிரிவுகள் இருக்கிறது. சாதி இல்லை என்ற சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய இஸ்லாமிய மதத்தில் ஜன்னி பிரிவு இருக்கிறது, உருது பிரிவு இருக்கிறது, ஷியா பிரிவு இருக்கிறது. ஒற்றுமையாக இருக்கக்கூடிய முகலாய சமூகத்தில் இந்த பிரிவுகள் இருப்பதனுடைய நோக்கம் என்ன?
என்ன கேட்குறாங்கன்னா, சாதி வேறுபாடு இல்லைன்னு சொல்கிறீங்க, ஆனால் முஸ்லீம்களே தான் பிரிவுகள் இருக்குதே, ஷியாங்கிறாங்க, சன்னிங்கிறாங்க, குர்துங்கிறாங்க, நிறைய தமிழ்நாட்டிலலாம் நிறைய இருக்கும். மரைக்கா இருப்பாங்க, லப்பம்பாங்க, ஏன்னா ராவுத்தருமாங்க, இப்படி பல பிரிவு இருக்கத்தானே செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதில் ரெண்டு விஷயங்களை நீங்கள் புரியணும். முதல்ல வந்து இந்த ஷியா சன்னி என்ற பிரிவை பொறுத்த வரைக்கும் அது நிஜமா இஸ்லாமிய நம்பிக்கைப்படி பிரிவு கிடையாது. quran ஐ படிக்கும்போது, எந்த ஒரு புத்தகத்தை படிக்கும் போதும் ரெண்டு பேர் படித்தா ரெண்டு விதமாக விளங்கி கொள்கிற வாய்ப்பு உண்டு. அவரவருடைய அறிவு, மூளை, சிந்தனைக்கு தகுந்த மாதிரி புரிஞ்சுக்குவாங்க. அந்த மாதிரி quran ல சொல்லப்பட்டிருக்கிற சில சட்டங்களை ஷியா என்ற பிரிவினர் ஒரு மாதிரி புரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த சட்டத்தை இப்படி தான் நடைமுறைப்படுத்தணும், இதுக்கு இதுதான் சட்டம், இப்போ அதுதான் அர்த்தம்னு. சன்னிங்கிற பிரிவை சார்ந்தவன் இல்லை இல்லை அதுக்கு வேற அர்த்தம், நபிகள்லாம் இப்படி தான் நடந்திருக்கிறாங்க, அதனால இப்படித்தான் செய்யணும்னு. இப்படி சில விஷயங்கள்ல சொல்லப்பட்டிருக்கிற விஷயத்தை புரிந்து கொள்வதில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டதுனால, அப்ப நீ சொல்ற மாதிரி நான் செய்ய மாட்டேன்பா, எனக்கு எப்படி புரியுதோ அப்படித்தான் செய்வேன், அது ஒரு டீம் ஆயிட்டாங்க. எனக்கு எப்படி புரியுதோ அப்படித்தான் நான் செய்வேன், அதனால அவங்க ஒரு டீம் ஆயிட்டாங்க. இப்படி ரெண்டு பேர் ரெண்டு பிரிவானதுக்கு இது ஒரு முக்கிய காரணம். ஆனால் இந்த காரணத்தை நீங்கள் சாதிய பிளவுகளோடு ஒப்பிட முடியாது. ஏன்னா சாதி என்பது பிறப்போடு வருவது. ஒருத்தன் பிறக்கும் போதே சாதி, தலித்தா இருந்தா பிறக்கும் போதே சூத்திரனாக, சத்திரியனாக, பிராமணனாக, யாரா இருந்தாலும் சரி பிறக்கும் போது ஒட்டிக்கிட்டு வர்றது. பிறந்ததுக்கு பிறகு அவராக தேர்ந்தெடுத்து புரிஞ்சு சாதியில போய் சேர முடியாது. சாதியில சேரணும்னு நினைச்சா கூட சாதிகள் இடம் தருமா? கவுண்டரா இருக்கிறவர் செட்டியார் ஆகணும்னா முடியுமா? தலித்தா இருக்கிறவர் பிராமணர் ஆகணும்னா முடியுமா? அதுக்கு வாய்ப்பே கிடையாது. பிறப்புல இருந்து வரும். ஆனால் இந்த பிரிவு இருக்குதே, பிறப்புல வர்றது கிடையாது. அவரா விரும்பி எதை வேணாலும் எடுத்துக்கலாம். இன்னைக்கு ஷியாவா இருக்கிறார், இவர் சொன்னது சரியா இல்லையா, சன்னி அவர் சொல்றதுதான் சரியா தெரியுதுன்னு அவருக்கு தோணுதா, சன்னியில போய் சேர்ந்துக்கலாம். சன்னியில உட்காந்துக்கிட்டு இருக்கிறார், இல்ல ஷியா அவர் சொல்றதான் கரெக்டா தெரியுது, இங்கிட்டு வந்து சேர்ந்துக்கலாம். அப்ப இது சாதி தீண்டாமை. அங்கிட்டு இருந்து அங்க போக முடியாது, அங்கிட்டு இருந்து இங்க வர முடியாது. சாதியில இங்க தாராளமா போகலாம். சாதிய வேறுபாடு இருக்கிறவர்கள் இவங்க அவங்களுக்கு கல்யாணம் முடிச்சு கொடுக்க மாட்டாங்க, அவங்க இவங்களுக்கு பெண்ணு கொடுக்க மாட்டாங்க. ஆனா முஸ்லீம்கள் இருக்கிற பிரிவுகள் அப்படி கிடையாது. இவங்க பெண்ணு அங்க கொடுப்பாங்க, அங்கிருந்து பெண் இங்க எடுப்பாங்க. எனவே இந்த வேறுபாட்டை நீங்கள் சாதிய வேறுபாட்டோடு போட்டு குழப்பிக் கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. ஒண்ணு.
இரண்டாவது, தமிழகத்திலே நீங்கள் காணக்கூடிய பிரிவுகள் எல்லாம் இருக்கிறது, அதுவெல்லாம் தொழில் அடிப்படையில் வைக்கப்பட்டிருக்கிற பெயர்கள், அது பிரிவுகள் கிடையாது. இப்ப உதாரணமா மரைக்காயர்மாங்க. மரைக்காயர்னா என்ன? முஸ்லீம்ல ஒரு சாதியா அல்லது ஒரு பிரிவா? பிரிவும் கிடையாது, சாதியும் கிடையாது. என்ன அது அப்படின்னா, மரக்கலாயர் என்பது மருவி மரைக்காயர் என்று ஆகியிருக்கிறது. மரக்கலாயர்னா என்ன? மரக்கலத்துல பயணம் செய்து, மரக்கலம்னா கப்பல், படகு. அந்த காலத்துல வெளிநாடுகளுக்கு வியாபார நிமித்தமாக அதிகமான கப்பல்கள், படகுகளை வைத்து மீன்பிடி தொழில் மாதிரியான பல்வேறு வணிகங்களை செய்தவர்கள் முஸ்லிம்கள். முஸ்லிம்கள் அதிகமானவர்கள். அந்த வேலையை செய்யக்கூடியவர்களுக்கு மரக்கலாயர்னு சொல்லுவாங்க. மரக்கலத்துல போய் பிசினஸ் பண்றாங்க. இப்ப மளிகை கடைக்காரர் வச்சிருக்கிற ஒரு மளிகை கடைக்காரர் இருப்பாங்கல்ல, ஜவுளி கடை வச்சிருக்கிற ஒரு ஜவுளி கடைக்காரர் இருப்பாங்கல்ல, மரக்கலத்துல பிசினஸ் பண்றவர் மரக்கலாயர்பாங்க. இந்த மரக்கலாயர் என்பது நாளடைவுல பேச்சு வழக்கில் மருவி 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 மரைக்காயர் அப்படிங்கிற ஒரு சொல் வழக்காக மாறிவிட்டது. அது எந்த பிரிவும் கிடையாது, அது ஒரு அவங்க செஞ்ச ஒரு தொழில். அது மாதிரி ராவுத்தர் என்பார்கள். ராவுத்தர்னா என்ன? குதிரை வியாபாரம் செய்கிறவருக்கு தமிழ்ல சொல்லப்படுகிற பெயர் ராவுத்தர். அது சிவபெருமானுடைய புராணத்துல கூட ராவுத்தர் வருகிறார். சிவபெருமானுடைய குதிரையை ஒட்டிக்கு ராவுத்தர் என்றுதான் புராணம் சொல்கிறது. அது இஸ்லாமிய பிளவு கிடையாது. குதிரையை பழக்கப்படுத்தி அதுக்கு பயிற்சி கொடுத்து அதை வியாபாரம் பண்ணனா அவருக்கு பேர் ராவுத்தர். அந்த வியாபாரத்தை அரபு நாட்டிலிருந்து குதிரைகளை இறக்குமதி செய்து இந்த நாட்டிலே இருந்த மன்னர்களுக்கு சப்ளை செய்தவர்கள் அன்றைக்கு முஸ்லிம்கள். பெருவாரியான முஸ்லிம்கள் அவர் ராவுத்தர், குதிரை விற்கிறவர், குதிரை பயிற்சியாளர், அப்படியே ராவுத்தர் என்ற பெயர் அவர்களுக்கு வந்துவிட்டது. அதே மாதிரி லெப்பைன்னு ஒரு பிரிவு. லெப்பைங்கிறது வடநாட்டில இருந்து, அரபு நாட்டில இருந்து வியாபார நிமித்தமாக இந்தியாவுக்குள்ள சில முஸ்லீம்கள் வர்றாங்க. அப்படி வரும்பொழுது அரபி மொழியில ஒருத்தர் வந்து ஒரு பெரியவர் கூப்பிடுறாருன்னு வச்சுக்கோமே, என்னன்னு கேட்போம்ல, என்ன சொல்றீங்க மரியாதையா கேட்போம்ல. அரபு மொழியில் அப்படி கேட்கறதுக்கு லெப்பைக்குன்னு சொல்லுவாங்க. லெப்பைக்குன்னா இந்தா இதான் வந்துட்டேன், என்ன சொல்றீங்க, இந்தா நீ உங்க கூப்பிட்டதுக்கு ஓடி வந்துட்டேன் என்பது லெப்பைக் என்ற வார்த்தைக்கு பொருள். அரபு நாட்டில இருந்து வந்தவங்களை இங்க ஏதாவது யாராவது கூப்பிட்டாங்கன்னா உடனே அவர் பழக்க தோஷத்தில் என்ன பண்ணுவாரு, லெப்பைக் அப்படிம்பாரு. எதை சொன்னாலும் லெப்பைக் லெப்பைக்குனாரா. கடைசியில் நம்ம மக்கள் பார்த்தாங்க, ஏண்டா எதுக்கு எடுத்தாலும் லெப்பையாடா, ஓ வைடா பேர் உனக்கு லெப்பைன்னு வச்சிருவோம், லெப்பைன்னு வச்சுக்கிட்டாங்க. லெப்பைங்கிற பிரிவு கிடையாது. இந்த மாதிரி லெப்பை என்ற வார்த்தையை திரும்ப திரும்ப பயன்படுத்தியதால் அந்த மக்களுக்கு லெப்பை என்றார்கள். குதிரையை பழக்கியதால் ராவுத்தன் என்றார்கள். மரக்கல வியாபாரத்தால் மரக்காயர் என்றார்கள். இப்படித்தான் இந்த பெயர்கள் வந்திருக்கிறது. எனவே இது பிரிவுகள் கிடையாது, ஆளாள் பண்ற பிசினஸ். இதை வந்து ஒரு சாதி பிரிவோடு நீங்க ஒப்பிட முடியாது. ரெண்டாவது, அதுல கூட ஒரு சின்ன மிஸ்டேக் இருக்கிறது. என்ன மிஸ்டேக்னா, இவன் இன்னைக்கு மரைக்காருன்னு சொல்றாங்களே, இவருடைய தாத்தாவோ இவருடைய முப்பாட்டனாரோ அவர் மரக்களத்தில் போய் பிசினஸ் பண்ணார், அதனால அவரை மரைக்காருன்னாங்க. இவர் சாப்ட்வேர் இன்ஜினியரா உட்கார்ந்துருக்கிறாரு, மரைக்காருன்னு போட்டுக்கிறார். இதுக்கு இருக்கு தானே. ஏன்னா அவர் செய்யற தொழிலை போட்டுக்கிட்டா ஓகே, உங்க அப்பா அந்த தொழிலை செஞ்சாரு, அந்த பேரை போட்டுக்கிட்டாரு, நீ செய்யற தொழில் நீ போட வேண்டியதானே. அது என்னமோ பரம்பரை மாதிரி, அது ஒரு பெருமை மாதிரி, ஒரு கிரேடு மாதிரி, படிச்சு வாங்கின பட்டம் மாதிரி, MA BN போடுவாங்களே அப்படி நினைச்சுக்கிட்டு சில பேர் போட்டு கொண்டிருக்கிறாங்க முஸ்லீம்கள்ல. அதை நாங்க சொல்றோம், கிறுக்குத்தனமா இருக்குது. உங்க அப்பா செஞ்ச பிசினஸ் நீ ஏன் செய்யற, எதுக்கு தேவையெல்லாம் போட்டு கொண்டிருக்கிறாய் என்று சொல்லி சொல்லி இன்றைக்கு அந்த பிரிவுகள் கூட எங்கள் மத்தியில பேசப்படுவது கிடையாது. இன்னைக்கெல்லாம் மரைக்காயர் லெப்பேன்னு சொல்றதுக்கு நிறைய பேர் கூச்சப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. விவரத்தை சொன்ன உடனே ஆக இதுதானே விவரம், விவரம் தெரியாம நாங்களும் ஏதோ போட்டுக்கிட்டு இருக்கிறோம்னு எங்க மக்களை திருத்தி கொண்டார்கள். எனவே இது சாதிய வேறுபாட்டை போன்றது அல்ல. அனைவரும் ஒருவரோடு ஒருவர் கலந்து சமமாக சமத்துவமாக இருக்கிறோம். தொழில் அடிப்படையில் ஏற்படுத்தப்பட்ட ஒரு வித்தியாசம் தான் இது.